Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பூஜை அறையில முக்கியமாக வைத்திருக்க வேண்டிய சுவாமி படங்கள் பட்டியல் இருந்தாலும் இந்த ஒரு படத்தை பூஜை அறையில வைத்து நாம் வழிபட்டாலே போதும், அனைத்து தெய்வங்களுடைய ஆசியும் அவர்களை வழிபட்ட பலனையும் நம்மால் பெற முடியும். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒவ்வொருவருடைய வீட்டு பூஜை அறையிலையும் இருக்க வேண்டிய மிக முக்கியமான படம் காமதேனு. காமதேனுக்குத்தான் முதலிடம் என்று சொன்னால் அது மிகையாகாது. லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய 30 முக்கோடி தேவர்கள் வாசம் செய்யக்கூடிய இந்த காமதேனுவை படமாகவோ அல்லது சிலையாகவோ வீட்டில் வைத்தால் சந்தோஷம் பால் போல பொங்கி வழியும். அதில் ஒரு துளி அளவு மாற்று கருத்து கிடையாது. இப்படிப்பட்ட அருமை பெருமைகளை கொண்ட இந்த காமதேனு வழிபாட்டை நம்மளுடைய வீட்டுல முறையாக எவ்வாறு செய்ய வேண்டும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சில பேர் வீடுகள்ல காமதேனுவோடைய சிலையை வைத்திருப்பார்கள். சில பேர் வீடுகள்ல சிலை இல்லாமல் படங்களை வைத்திருப்பார்கள். முடிந்தால் காமதேனு சிலையை வாங்குவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஒரு சிலையை வாங்கி பூஜை அறையில வைத்துக் கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை காலை இந்த காமதேனு பூஜையை உங்களுடைய வீட்டில் செய்ய வேண்டும். காலையில் எழுந்து வழக்கம் போல சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையை அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் காமதேனு படத்தை அல்லது சிலையை எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். காமதேனு சிலைக்கு அபிஷேகம் செய்து சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து அதற்கு வாசம் நிறைந்த மலர்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். படமாக இருந்தால் அதை துடைத்து பொட்டு வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு தாம்பூல தட்டை எடுத்துக்கோங்க. அதில் சிறிது மஞ்சள், சந்தனம், குங்குமம் இந்த மூன்று பொருட்களையும் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு லேசாக கரைத்து கொள்ள வேண்டும். காமதேனு சிலையை இந்த தட்டில் இருக்கும் தண்ணீரில் நடுவே வைத்து அதற்கு முன்பாக ஒரு வெண்தாமரையை வைக்க வேண்டும். காமதேனுவை நீங்கள் கரைத்து வைத்திருக்கும் மஞ்சள் சந்தன குங்கும தண்ணீரில் அமர வைத்து அந்த சிலைக்கு முன்பு வெண்தாமரையை வைக்க வேண்டும். எங்க கிட்ட சிலை இல்ல, படம் தான் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, வீட்டுல காமதேனு படம் இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த படத்தை சுவற்றில் சாத்தியபடி வைத்துவிட்டு அந்த படத்திற்கு முன்பு ஒரு தட்டுல இந்த சந்தன குங்கும தண்ணீரை வைத்து விடுங்கள்.
உங்களுடைய கையில வாசனை மிகுந்த தாழம்பூ குங்குமத்தை எடுத்துக்கோங்க. 108 முறை ஸ்ரீ காமதேனு நமக என்ற மந்திரத்தை சொல்லி உங்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய குங்குமத்தை எடுத்து காமதேனுவுக்கு முன்னால் இருக்கும் வெண்தாமரையில் போட வேண்டும். மந்திரத்தை உச்சரித்து முடித்துவிட்டு கற்பூர ஆராத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அடுத்த நாள் காலை காமதேனுவை தட்டிலிருந்து எடுத்து பூஜை அறையில் வைத்துவிட்டு தட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரை கால்படாத இடத்துல கொட்டிவிட வேண்டும். தாமரை பூவுக்கு நடுவே இருக்கக்கூடிய அந்த குங்குமத்தை தனியாக ஒரு டப்பாவில எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த குங்குமத்தை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தினம்தோறும் தங்களுடைய நெற்றியில் இட்டு வர வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும், வறுமை வீட்டை விட்டு துரத்தி அடிக்கப்படும். சுலபமான பூஜைதான். பூஜைக்கு வெண்தாமரை மிக மிக முக்கியம். வார வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று இந்த பூஜையை செய்ய வேண்டும். வார வாரம் செய்ய முடியாதவர்கள் மாதத்தில் ஒரு முறையாவது வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்ல இந்த பூஜையை செய்து வந்தால் குடும்பத்தில் சுபிக்ஷம் நிலைத்திருக்கும். இந்த காமதேனு வழிபாடு நினைத்ததை நினைத்தபடி நடத்தி காட்டும் அற்புத வழிபாடு. காமதேனுவை வழிபட்டால் உங்கள் வீடு சுபிக்ஷம் பெறும், மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்து காணப்படும். காமதேனு விக்கிரகத்தை வைத்து வழிபடுவதால் கேட்ட வரம் உடனே கிடைக்கும். எவ்வளவோ கஷ்டத்திற்கு தீர்வு காண நாம் முறையிடும் ஒரே இடம் நம் பூஜை அறைதான். பூஜை அறையில் காமதேனு விக்கிரகம் இருப்பது நல்ல அதிர்வலைகளை உண்டு செய்யும். காமதேனு விக்கிரகம் கன்றுடன் கூடியதாக கட்டாயம் இருக்க வேண்டும். விக்கிரகம் வைத்திருப்பவர்கள் தினமும் காமதேனுவை வழிபட்டு வந்தால் சகல சௌபாக்கியங்களையும் பெறுவார்கள். காமதேனு விக்கிரகம் வைத்திருப்பவர்கள் அந்த விக்கிரகத்திற்கு தினமும் பாலபிஷேகம் செய்ய வேண்டும். இவ்வாறு தினமும் பாலபிஷேகம் செய்து வருவதன் மூலம் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக முற்றிலுமாக நீங்கிவிடும். காமதேனு விக்கிரகத்தின் கொம்பு பகுதி, நெற்றி பகுதி, கால்களில், மடியில் என மஞ்சள் குங்குமம் இட வேண்டும். பசுவின் கன்றிற்கும் இது போல மஞ்சள் குங்குமம் இட்டுக் கொள்ள வேண்டும். காமதேனுவிற்கு மல்லிகை பூ சாற்ற வேண்டும். பின்னர் உங்களின் இரு கரங்களாலும் காமதேனுவை தொட்டபடி உங்களுக்கு இருக்கும் குறைகளை, கோரிக்கைகளை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அவ்வாறு வேண்டிக் கொண்ட பின் அப்படியே கைகளை எடுக்காமல் மந்திரத்தை 54 முறை உச்சரிக்க வேண்டும். காமதேனு mandram: ஓம் சுபகாயை வித்மஹே காமதாத்ரியை சதிமகி தன்னோ தேனு பிரசோதயாத். இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து பாலபிஷேகம் செய்து வந்தால் எல்லா செல்வங்களும் பணவரமும் பெற்று குடும்பத்தில் நிம்மதி நிலைத்திருக்கும். கடன் தொல்லைகள் நீங்கும். பசுவை தெய்வமாக நினைத்து போற்றுபவர்களுக்கு எந்தவிதமான கஷ்டங்களும் வாழ்வில் ஏற்படாது. பசுவிற்கு தானம் அளிப்பது ஏழேழு ஜென்மத்தில் செய்த பாவங்களையும் போக்கிவிடும்.
கர்ம பலன்கள் குறைய தொடர்ந்து பசுவிற்கு அகத்திக்கீரை மற்றும் வாழைப்பழத்தை கொடுக்க வேண்டும். பசுவின் கோமியத்தை வீட்டை சுற்றி தெளித்து வர எந்த கெட்ட சக்தியும் உங்களையோ உங்கள் குடும்பத்தையோ நெருங்க விடாமல் செய்யும். நோய் தொற்று ஏற்படாமல் பாதுகாக்கும். காமதேனு பசுவின் உடலையும் பெண்ணின் முகத்தையும் இரண்டு இறக்கைகளையும் கொண்ட அமைப்பில் இருக்கும். இந்த காமதேனுவை நாம் நன்மை பயக்கும் தேவதையாக வழிபடுறோம். காமதேனுவின் உருவமான பசுவை நாம் நம் வீட்டில் நடக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கும் கோவிலில் நடக்கும் சுப நிகழ்ச்சிகளையும் அழைத்து வந்து கோபூஜை செய்றோம். இவ்வாறு கோபூஜை செய்வதால் அனைத்து தெய்வங்களையும் பூஜித்ததற்கு சமம். காமதேனுவின் படத்தை நம் வீட்டு பூஜை அறையில் கிழக்கு பார்த்தவாறு வைக்க வேண்டும். மேலும் காமதேனு படத்திற்கு மேலாகவோ கீழாகவோ வேறு எந்த தெய்வங்களின் படங்களையும் வைக்கக்கூடாது. தினமும் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து காமதேனுவை பார்த்து மனதார நாம் பிரார்த்தனை செய்து கொண்டு நம்முடைய அன்றாட வேலைகளை தொடங்கும் பட்சத்தில் நாம் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் நமக்கு வெற்றி கிடைக்கும். இப்படியாக வீட்டில் நாம் காமதேனு படத்தை வைத்து வழிபடுவதன் மூலம் அனைத்து விதமான செல்வ செழிப்புகளும் நமக்கு ஏற்படும். அஷ்டலட்சுமிகளுடைய கடாட்சம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். மன நிம்மதி கிடைக்கும். சிறப்பான வாழ்க்கை அமையும். தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல வைத்து வழிபடுவதன் மூலம் தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். தொழில் விருத்தி ஏற்படும். தொழிலில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கி நன்மை உண்டாகும். அதனால காமதேனுவை பூஜித்தால் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலனை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். இந்நாள் வரை காமதேனுவுடைய சிலையோ அல்லது படமோ வீட்டில் இல்லாதவர்கள் ஆலயங்கள்ல விற்கக்கூடிய காமதேனு படத்தை வாங்கி வீட்டில் வையுங்கள். நிச்சயமாக செல்வ செழிப்பான சகல சௌபாக்கியங்கள் நிறைந்த வாழ்வு நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.